ஏ பாவி மக்கா, இவன் எதுக்கு நமக்கு போன் போடுதா? ஹலோ சொல்லுங்க மைனி, நல்லா இருக்கீங்களா? என்னது அடுத்த பஸ்ஸுக்கு கார் ஏறி ஊருக்கு வரேலா? எங்க வீட்டுல ஒரு மாசம் தங்க போறீங்களா? மருமகளே
என்னத்தே பிரச்சனை? வாயை பொளந்துட்டு செல மாதிரி நிக்கியோ?
மருமகளே, என் நாத்தனாரு ஊர்ல இருந்து வாராளா?
அப்படி போடுங்க அருவாள. எது உங்களுக்கே ஒரு நாத்தா? அது இருக்கட்டும், இந்த வயசுலயும் நாத்த கண்டு பயப்படக்கூடிய ஒரே ஆள் நீங்க. நாத்தே எதுக்கு பயப்படுதியா?
மருமகளே, உனக்கு அவளை பத்தி தெரியாது. நின்னா நின்ன இடம், உட்கார்ந்தா உட்கார்ந்த இடம், உருண்டா உருண்ட இடம்னு அவ பின்னாலே நம்ம சேவை செஞ்சுட்டு திரியணும்.
இப்ப என்னத்தை செய்யணும் அதுக்கு?
வந்த உடனே நான் தலையோட மூடிட்டு படுத்துக்கிடுவேன். வாட்ட கேப்பா, உங்க அத்தைக்கு என்னாச்சுன்னு. நீ சொல்லணும், எங்க அத்தைக்கு குளிர் காய்ச்சல் தூக்கி தூக்கி போட்டு அடிக்கி அப்படிங்கணும். மருமல, எனக்கு மைனினா உனக்கு பெரியம்மா முறை வரும். வந்த உடனே பெரியம்மா பெரியம்மா எனக்கு வெண்ணி கூட வைக்க தெரியாது, என் மாமியார் தான் எல்லா வேலையும் செய்வாவா. என் மாமியாருக்கு இன்னைக்கு காய்ச்சல் வெட்டி வெட்டி இழுத்து கிடக்கு, அதனால டாக்டர் ஒரு மாசம் வேலை சொல்லி செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்க இருந்து எடுத்து ஒரு மாசம் எங்களுக்கு நல்லது போலது எல்லாம் செய்து எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி அவ துண்டை காண துணியை காண ஒரே ஓட்டமா ஓடிடுவா. மருமல, ஐடியா சூப்பர்ல.
சூப்பர் தே, வரட்டும் உங்க நாத்தனாரு, என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்க.